நம்பனே அன்று வெண்ணை நல்லூரில் நாயினேன் தன்னை ஆட்கொண்ட சம்புவே கொம்பரார் தொழுதேத்த தடங்கடல் நஞ்சுண்ட கண்டா செம்பொன் மாளிகை சூழ் திருமுல்லை வாயில் தேடியான் திரிதர்வேன் கண்ட பைம்பொனே அடியேன் படுதுயர் களையான் பாசுபதா பரஞ்சுடரே. கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின் என்னப்பன் என்னொப்பில் என்னையும் ஆட்கொண்டு அருளே. வண்ணப்பணித்து என்னை வாவென்ற வான் கருணை சுண்ண பொன்னீற்றற்கே சென்று ஊதாய் கோத்தும்பி. பாலும் அமுதமோ தேனுமாய் ஆனந்தம் தந்து உள்ளே பாலிப்பான் போலும் என் ஆறுயிர் போகமாம் புறகால காம புராந்தகன். சேலும் கையிலும் திளைக்கும் நீர் திருவாவடுதுறை வேந்தனோடு ஆளும் அதற்கே முதலுமாம் அறிந்தோம் அறிவை பொய்யாததே. சேவிக்க வந்த எல் இந்திரன் செங்கண்மால் எங்கும் திசை திசையென கூவி கவர்ந்து நெருங்கி குழாம் குழாமா நின்று கூத்தாடும் ஆவிக்கு அமுதையன் ஆர்வத்தனத்தினை அப்பனே ஒப்பமரர் பாவிக்கும் பாவகத்து அப்புறத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. மதிவளரு சடை முடி மன்றுடாரை முன் துதி செய்யும் நாயன்மார் தூய சொல் மலர் பொதிநலன் நுகர்தரு புனிதர் பேரவை விதிமுறை உலகினில் விளங்கி வெல்கவே. பூழியர்கோன் பொழித்த புகலியர்கோன் கடல் போற்றி ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி வாழி திருநாவலூர் வன் தொண்டர் பதம் போற்றி ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி. தில்லைவாழ் அந்தணரே முதலாக சீர்படைத்த தொல்லையதாம் திருத்தொண்ட தொகையடியார் பதம் போற்றி ஒல்லையவர் புராண கதை உலகறிய விரித்துரைத்த செல்வமலே குன்றத்தூர் சேக்கிழார் அடி போற்றியே.
சீல நிகழ் மூலாகம பொருள் ஒன்றொன்றாகி திறம்புறாது ஞான நிகழ் குலதெய்வமென பலரும் கொண்டாட நாங்கள் உய்ய சால நிகழ் சமபாதம் முதலிய போய் ஒளித்திட உதயமாய் வந்த பால நிகழ் விழிமறைத்த சிவஞான யோகி பதம் பணிந்து வாழ்வாம். திருச்சிற்றம்பலம். ஹர நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. சிக்ஷவேச ஸ்ரீ கார்த்திகே நாம சங்கீர்த்தனம். ஸ்ரீ வல்லிகாந்த ஸ்மரணம். ஹர நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. எல்லாம் வல்ல அன்னை ஸ்ரீ கொடியிடை நாயகி அம்பிகை சமேத எந்த ஸ்ரீ மாசிலாமணீஸ்வர பெருமானுடைய பொற்பாத மலர்களை அடியேன் மனமொழி மெய்களாலே பணிந்து நமஸ்கரித்துக் கொண்டு இந்த புனிதமான பேரவையிலே கூடியிருக்கின்ற புனிதர்களாகிய உங்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன். சிவகிருபையாலே நமது திருத்தொண்டர் புராண தொடர் சிந்தனை இந்த புனிதமான வேளையிலே தொடங்க இருக்கிறது. தெய்வ சேக்கிழார் பெருமானுடைய அற்புத வாக்காக திகழ்கின்ற இந்த அரிய காப்பியத்திலே கடந்த பல மாதங்களாக நாம் சிந்தித்து வருகின்ற அற்புத பகுதிகளிலே எட்டாவது சருக்கமாக திகழ்கின்ற பொய்யடிமை இல்லாத புலவர் சருக்கத்திலே எட்டாவது வரலாறு ஐயடிகள் காடவர்கோன் நாயனார் வரலாறாகும். ஒரு சருக்கம் என்பது ஒரு காப்பியத்தினுடைய ஒரு பெரும்பகுதி. பெரிய புராணம் இரண்டு பெரும்பகுதிகளாக இரண்டு காண்டமாக பேசப்படுகின்றன. அந்த காண்டத்தினுடைய உள்பகுதிகள் சருக்கம் சருக்கம் என்று பேசப்படும். சருக்கத்தினுடைய உள்பகுதி படலம் படலம் என்று சொல்வார். இங்கே எட்டாவது பகுதியை நாம் சிந்திக்கிறோம். அதுல எட்டாவது சரித்திரம் இன்றைக்கு நமக்கு சிந்தனைக்கு விருந்தாக இருக்கிறது. ஆகவே நாம் இன்று சிந்திக்கின்ற ஒரு பகுதி பெரிய புராணத்துல கடந்த பல மாதங்களாக சிந்தனை செய்து வருகின்ற இந்த திருத்தொண்டர் புராண தொடர் சிந்தனையிலே இன்று நமக்கு சேக்கிழார் பெருமானுடைய அருள்வாக்காக கிடைப்பது எட்டாவது படலமாக புராணமாக திகழ்கின்ற ஸ்ரீ ஐயடிகள் காடவர்கோன் நாயனார் என்பதாகும். ஸ்ரீ ஐயடிகள் காடவர்கோன் நாயனார் புராணம் இன்றைய சிந்தனைக்குரிய விஷயமாக அமைகிறது. இந்த புராணத்திலே அமைந்துள்ள பாடல்கள் மொத்தமே பத்து தான். அதில் நீண்ட சரித்திரம் இல்லை.
இந்த மாதிரி நான் சொன்ன உங்களுக்கு சந்தோஷம். நல்ல வேலை எட்டு மணிக்கு ஆரம்பிச்சு ஒன்பது மணிக்கெல்லாம் முடிஞ்சிடும் நினைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுதான் தப்பு. பத்து பாடல்களோடு நாயனார் அருளி செய்த மற்றொரு நூல் இங்கே சிந்திக்கப்பட இருக்கிறது. அதனால நீங்கள் நினைப்பது போல மிக சீக்கிரமாக இது நிறைவு பெறாதுன்னு நினைக்கிறேன். அதனால இப்பொழுதே உங்களுடைய உள்ளத்தை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். நேரம் ஆகும், உள்ள வந்து மாட்டிட்டோம். அதனால நீங்க அந்த மாதிரி சிந்தனையெல்லாம் இப்பவுமே தயார் பண்ணிட்டணும். ஒரு பாட்டு ரெண்டு பாட்டுன்னு விரல மடக்காதீங்க. பத்து பாட்டு தானே முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கக்கூடாது. இந்த அரிய புராணத்திலே நாம் சிந்திக்க வேண்டிய அற்புத விஷயம், நாயனார் ஒரு பெரிய ஆன்மீக கவிஞர். அவர் எழுதிய திருப்பாடல்கள் நம்ம இன்னைக்கு சிந்திக்க போறோம். முதல்ல அவருடைய வரலாறு. அவர் திருநாமம் ஐயடிகள் காடவர்கோன். ஐயடிகள் காடவர்கோன் யார் சொல்றார் அந்த திருநாமத்தை என்று சொன்னால் சுந்தர பெருமான் சொல்றார். நமக்கு அறுபத்தி மூணு நாயன்மார்களை அடையாளம் காட்டினவர் அவர் தான் சுந்தர சுவாமி. நாரதர் பெருமக்களிலே வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம்போற்றி என்று உமாபதி சிவம் பாடி மகிழ்கிறார்களே, அந்த பெருமான் நமக்கு நாயன்மார்களுடைய திருநாமத்தை முதல்ல நமக்கு எடுத்து காட்டுறார். அந்த தேவாரத்துல நாயனாருடைய திருநாமத்தை நம்ம சுட்டி காட்டுற இடத்தை நம்ம பார்க்கலாம். பொய்யடிமையில்லாத புலவர்க்கும் அடியேன், பொழில் கருவூர் துஞ்சிய புகழ்ச்சோழர்க்கு அடியேன், மெய்யடியான் நரசிங்க முனையரை அரையர்க்கு அடியேன், விரிதிரை சூழ் கடல்நாகை அதிபத்தற்கு அடியேன், கைதடிந்த வரி சிலையான் கலிக்கம்பன் கலியன் கடற்சக்தி வரிஞ்செயர்கோன் அடியார்க்கும் அடியேன், ஐயடிகள் காடவர்கோன் அடியார்க்கும் அடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்கு ஆளே. நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. ஐயடிகள் காடவர்கோன் அடியார்க்கும் அடியேன். இந்த நாயனார் திருநாமத்தை சுந்தர பெருமான் நமக்கு சுந்தர தமிழ் செந்தமிழே காட்டுகிறார். அந்த நாயனார் திருநாமம் ஐயடிகள் என்ன அர்த்தம்? ஐ என்று சொன்னால் தலைவன் அர்த்தம். அடிகள் என்றால் தலைவனுக்கு அடிமையா இருக்கு. நமக்கெல்லாம் தலைவன் யார் என்றால் சிவபெருமான். அவருக்கு அடிமையா இருக்கிறார். அதனால ஐயடிகள் அவருடைய திருநாமம். அவர் காடவர்கோன். காடவர்கோன் கல் பல்லவ பல்லவ நாட்டு மன்னன். சேர சோழ பாண்டியர் போல தொண்டை நாட்டை ஆண்டு கொண்டிருந்த அந்த அரசர்களுக்கு பேரு பல்லவர்கள் பேர். நம்முடைய திருநாவுக்கர சுவாமிகளை சுண்ணாம்பு காடால வைத்தவர் பல்லவர் மன்னன்.
மகேந்திரவர்மன் பல்லவருடைய நாட்டுல ஒரு மாபெரும் சக்கரவர்த்தியாக திகழ்ந்தவர் இந்த நாயனார். மறந்துடாதீங்க. அறுபத்தி மூணு நாயன்மார்கள அரச பெருமக்கள் இருக்கிறார்கள், அந்தண பெருமக்கள் இருக்கிறார்கள், வேளாளர் இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனா சமுதாயத்தின் அடிமட்டத்தில் இருக்கிற குயவர்கள், வண்ணான் என்று சொல்லக்கூடிய சலவை தொழிலாளி, பனை ஏறக்கூடிய அந்த தொழிலை செய்து கொண்டிருக்கிற நாயன்மார்கள் எல்லாம் இருக்கு. இது ஒரு புதிய சோசியலிச சமுதாயம். பெரிய புராணம் காட்டுற சமுதாயம் இருக்குதே, ஏற்றத்தாழ்வு இல்லாத இனிமையான சமுதாயம். சுந்தரம் சுவாமிகள் வழிபாடு செய்கிற எல்லாரையும் வழிபாடு பண்ற. சுந்தரம் சுவாமி யாரு? சிவபெருமானுடைய தோழர். கைலாயத்துல சுந்தரம் சுவாமி சுவாமி பக்கத்துல இருந்து கொண்டு அழகாக அவருக்கு பொன் திருநீரையும் பூவையும் எடுத்துக் கொடுக்கிற பணி செய்கிறவர். அவர் எல்லா நாயன்மார்களையும் எல்லா ஜாதி வேறுபாடு இல்லாம கும்பிடுறார். மறந்துடக்கூடாது. அப்ப ஐயடிகள் காடவர்கோன் அடியார்க்கும் அடியேன் என்று கூறுகிறார். காடவர்கோன் பல்லவ நாட்டு மன்னர். அவர் இயற்பெயர் ஐயடிகள். அவருடைய திருவடிகளுக்கு யாரெல்லாம் வணக்கம் செலுத்துகிறார்களோ அவர்களுக்கு நான் அடியேன் அப்படிங்கிறார். நேரடியாக கூட சொல்ல, ஐயடிகள் காடவர்களுக்கு நான் அடியேன்னு சொல்ல, அவருக்கு வழிபாடு செய்கிற அடியவர்களுக்கு நான் அடியேன் என்று சுந்தர பெருமான் பாடுறார். இது நமக்கு முதலாவதாக அடையாளம் சொல்லப்பட்ட தொகை நூல். இனி வகை நூல் பதினோராம் திருமுறை பின்னால் கடைசியில் பார்க்கலாம். பன்னிரெண்டாம் திருமுறை பெரிய புராணம் விரிநூல். இந்த சரித்திரத்தை விரித்து சொல்லக்கூடிய நூல். நாயனாருடைய திருநாமத்தை மட்டும் சுந்தர பெருமான் கூறினார். ஆனா சேக்கிழார் பெருமான் அவர் வாழ்க்கை வரலாறை சொன்னார். எப்படி அவர் எப்படி முடிஞ்சது? அதனால உலகெல்லாம் என்று நடராஜமூர்த்தி அடியெடுத்து கொடுத்த காரணத்தினால அவ்வளவு நாயனாருடைய வாழ்க்கை வரலாறும் படம் போல தெரியும் சேக்கிழார் பெருமானுக்கு. அந்த ஊரு, அந்த ஊர்ல வாழ்ந்த மக்கள், அந்த குளம், அந்த குளத்தினுடைய இயல்பு, அந்த ஊர்ல போற நதிகள், சோலைகள் எல்லாம் கண்ணு தெரியுது சுவாமிக்கு. அப்படி ஒரு படம் பிடிச்சு காட்டுற சேக்கிழார் பெருமான். அதிபத்த நாயனார் செம்படர் குலத்தை சேர்ந்தவர், மீன் பிடிக்கிறவர். அவருடைய வரலாற்றை சொல்லும் போது ஒரு மீன் பிடிக்கிற பரதவர்களுடைய குடிசை எப்படி இருக்குன்னு காட்டுற. மீன் பிடிக்கிற வலையெல்லாம் முன்னால கிடக்கிறது, முத்துக்கள் செதறி கிடக்கிறது, மீன்கள் வளர்ந்து போய் கிடக்கிறது, அந்த பெண்கள் அதை வளர்த்துக் கொண்டிருக்கிறது. திருநாளை போவார் நாயனார் கொலையர். அவருடைய வீட்டை எடுத்து பார்க்கும்போது அந்த குடிசையில மேல பூசணி கொடி படர்ந்திருக்கிறது, ஒரு நாய் ஒன்று முன்னால் குலைச்சிட்டு இருக்கிறது. அது அப்படியே படம் பிடிச்சு காட்டுறார் சேக்கிழார் பண்ணுவான். பிராமண குலத்தை சொல்லும் போது அவர்களுடைய அக்ரஹாரத்தை படம் பிடிச்சு காட்டுறார். சேக்கிழார் பெருமான் நமக்கு கிடைச்ச ஒரு பெரிய பொக்கிஷம். பன்னெண்டாம் திருமுறை பெரிய புராணத்தை நான் அடிக்கடி நம்ம நம்ம பிள்ளைகள்கிட்ட சொல்லுவேன். எங்க போனாலும் அந்த பன்னெண்டாம் திரு பெரிய புராணத்தை கையில வேக்கில வச்சு வந்துருங்க. போற காரியம் சக்சஸ் ஆகும்.
அப்படிப்பட்ட நாயனார் ஐயடிகள் காடவர்கோன் என்று சொல்லி சுந்தர பெருமான் அடையாளம் காட்ட பெருமானுடைய வாழ்க்கை வரலாற்றை சேக்கிழார் பெருமான் கூறுகிறார். எப்படி நடராஜ பெருமான் அருளால. இப்பொழுது இந்த நாயனார் வாழ்க்கை வரலாற்றை சேக்கிழார் பெருமான் கூறுகின்ற அந்த அருமை பாட்டினை காணலாம். நம பார்வதி பதையே மகாதேவா. வையநிகழ் பல்லவர்தம் குலமரபின் வழி தோன்றி வெய்ய கலியும் பகையும் மிகை ஒளியும் வகை அடக்கி செய்ய செய்ய சடையவர் சைவ திருநெறியால் அரசளிப்பார். ஐயடிகள் நீதியார் அடிப்படுத்தும் செங்கோலார். பல்லவர்தம் குலம் அரபின் வழி தோன்றி, பல்லவ மன்னர் அவர், அவருடைய நாட்டுல வெய்ய கலியும் பகையும், அந்த பகை கிடையாது, கலினா துன்பம், துன்பம் கிடையாது. நாட்டோட மக்கள் எல்லாம் சுபிட்சமாக இருக்கிறார்கள். கொடுமையை செய்கிற துன்பம் அந்த நாட்டை கொஞ்சம் கூட எந்த அளவு கூட கிடையாது. அவருக்கு எதிரி உண்டா? இல்லை. வெய்ய கலியும் பகையும் கொஞ்சம் கூட மிக அடக்கினார் நாயனார். அது மாத்திரமா, அதற்கெல்லாம் மேலாக பரமேஸ்வருடைய செய்ய சடையவர் செம்மையான ஜடாபாரமுடைய சுருமா இருக்கிறாரே, அவருடைய திருவடிக்கு தொண்டு செய்கிற ஒரு மன்னர் பெருமான். திருக்குறள்ல திருவேறு தெள்ளியராதனம் வேறுன்னு ஒரு திருக்குறள் இருக்கு. பணம் நிறைய இருக்கிறவங்ககிட்ட சிவபக்தி இருக்காது. சிவபக்தி நிறைய இருக்கவங்ககிட்ட பண கஷ்டம் நிறைய இருக்கும். கும்பிடாதவன் எப்படி பங்களா கட்டி சௌரியமா இருக்கணும்னு நினைக்கிறோம். நம்ம போய் விழுந்து விழுந்து கும்பிடுவோமே, பொழுதுலையும் கடன்லாம் கிடக்கும் நம்ம நினைக்கிறோம். எங்க பக்கத்துல நீங்க எப்படி நினைக்க தெரியாது. அதனால அதனால அங்க அருள் செல்வம் இருக்கிற இடத்துல பொருள் செல்வம் இருக்க தேவையில்லை நமக்கு. வேண்டாம். பணத்தை திடீர் கொடுத்துருவாங்க, அவர் திரும்ப அப்படித்தான் வருவாங்க. அதனால அவர்கள் பக்கத்துல பொருள் போகாது, அருள் நிறைய இருக்கு. நாயனார் ரெண்டு இருந்து அவருடைய ஆட்சி செங்கோல் ஆட்சி. ஆனா அதே சமயத்துல அது சைவ ஆட்சி. செய்ய சடையவர் திருத்தொண்டின் நிலை நிற்பார். பரமேஸ்வரருக்கு தொண்டு செய்வதில் கொஞ்சம் கூட சடைச்சவர். அது மாத்திரமா, அவர் நீதியால் அடிப்படுத்தும் செங்கோல, அவருடைய செங்கோல் இருக்கிறதே ஒரு நாளும் வளையாத செங்கோல். அப்படிப்பட்ட ஒரு மன்னர் பிரான் ஐயடிகள் காடவர்கோன் நாயனார். பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழகத்திலே வாழ்ந்த ஒரு மன்னர் பிரான், முடி மன்னர்களுக்கெல்லாம் வழிகாட்டுகின்ற ஒரு அற்புத நாய நாயனார் அந்த நாயனார். திருமலையும் புகழ் விளங்க சேநிலத்தில் எவ்வுயிரும் பெருமையுடன் இனிது அமர.
பிறபுலங்கள் அடிப்படுத்து தருமநெறி தழைத்து ஓங்க தாரணி மேல் சைவமுடன் அருமறையின் துறை விளங்க அரசு அளிக்கும் அந்நாளில். அந்த அற்புத அரசாட்சியில மக்களெல்லாம் எப்படி வாழ்கிறார்கள்? பெருமையுடன் இனிது அமர்கிறார்கள். அந்த நாட்டோட மக்கள் என்றைக்கு இனிமை இன்பத்திலே இருக்கிறார். அப்படி ஒரு நாடு இப்ப நமக்கு இருக்கிறான். ரேஷன் கடைக்கு போறதுக்குள்ள டென்ஷனை பார்த்தேன். கேஸ் அடுப்பு, கேஸ் விலை கூட்டிட்டுது, பெட்ரோல் விலை கூட்டிட்டு தேனா இந்த அழுகிறோம் நமக்கு. அன்று அந்த கனவு உலகத்துல காணப்படுகிற ஆட்சியில பெருமையுடன் இனிது அமர்ந்தார்கள் அந்த மக்கள். தர்ம நெறி தழை தோங்கியது, அதர்மமே கிடையாது, போலீஸ் ஸ்டேஷனே கிடையாது. அவர் ஆட்சியில போலீஸ் ரெக்ரூட்மெண்ட்லாம் கிடையாது, போலீஸே கிடையாது, பூட்டு கடையில விற்கிற பூட்டுலாம் கிடையாது. வீடு திறந்தா கிடையாது, எல்லா வீடும் திறந்து. முன்னால பார்த்தா தங்க பிஸ்கட்டா வச்சிருப்பாங்க ஒரு பெட்டியில, யாரும் எடுக்க நாதி கிடையாது. வீட்டு வீடு எதுக்கு போனாங்க? ரெண்டு ஓட்ட பானை இருக்கும், அதுக்காக நல்லா கதை போட்டு பானை வச்சு அலுமினிய பானை, அது எவன் தூக்கி போய் அதுக்காக ஐம்பது ஐம்பது ரூபா கொடுத்து ஒரு பூட்டை போட்டு போட்டு எங்க பக்கத்துல உங்களதான் இது பூரா சின்னத்துக்கு பொருந்தாது, எங்க பக்கத்துல இல்லை, சங்கரமரம் மாத்திரம் இல்லை, எங்க பக்கம். அதனால இப்படி ஒரு தர்ம ஆட்சி அவருடைய ஆட்சி. அதோட அதற்கு மேலாக தாரணி மேல் சைவமுடன் அருமறை விளக்கம், சைவ சமயத்துடைய பிரகாசம் நாடு பூரா இருக்கு. அந்த நாட்டுல யாராவது இன்ஜினியரிங் காலேஜ் அட்மிஷன் கேட்டாங்கன்னா சிவதீட்சை ஏற்றவனுக்கு தான் முதலிடம். சிவபூஜை ஏத்துட்டியா கேம்பஸ் செலக்ஷன் உனக்கு, ருத்ராட்சம் போட்டிருக்கியா உனக்கு கேபிடேஷன் ஃபீஸே கிடையாது, ஃப்ரீ. ஒரு ஒரு தடுத்து வரலன்னு முடிக்கிறார். சோழ சொத்திவான காட்டுறாங்க. நெய் தீபம் சனீஸ்வரன் பக்கத்தில் போக மாட்டாங்க ஆட்கள். அவங்க ஆட்சியில நவகிரகத்தெல்லாம் கும்பிட மாட்டாங்க. சிவபெருமான சிலையே வைத்தியநாதா சிவகாமி அம்பிகை அங்கே இருப்பாங்க. அந்த பக்கம் எட்டி பார்க்காம நவகிரகத்தை கும்பிட்டு எத்தனை பேர் வராங்க? ஓ, அந்த மடவாளன் ஒரு ஊருக்கு உங்களுக்கு தெரியும் தெரியும், அங்க பாருங்க.
அப்படியெல்லாம் ஒரு ஆட்சியில இல்லை. எல்லாம் சிவபெருமான் பரத்துவம் தான் நிலைநிறுத்தப்படுகிறது. சைவ நெறியோடு வேத ஒழுக்கம் திறம்பாத நாடு அந்த நாடு. அது மட்டுமா, மன்னவரும் பணி செய்ய பிற நாட்டு மன்னர்கள்லாம் அவரை கண்டு வணங்குகிறார். மன்னவரும் பணி செய்ய வடநூல் தென்தமிழ் முதலாம் பண்ணுகலை பணி செய்ய. நாயனாருக்கு வடநூலும் தெரியும், வடமொழியும் தெரியும், தென் தமிழும் தெரியும். பெரிய அறிஞர். சமஸ்கிருதமும் தெரியும், தமிழும் தெரியும். நம்முடைய சைவ மக்களுக்கெல்லாம் இந்த இரண்டும் இரண்டு கண்கள். நம்முடைய தாய்மொழி தமிழ். அப்ப தாய் இருந்தா தந்தை இருக்கணுமே. தாய் சொன்னா தந்தை இருக்கணும். பல பேர் பல அரசியல்வாதிகள் தாயை மட்டும்தான் கும்பிடுதாங்க, தந்தையை சொல்லவே மாட்டாங்க. அவ அப்பா யாருன்னு தெரிய மாட்டேன். ஆனா தந்தை இருக்கணும். அதான் சமஸ்கிருதம். தாய்மொழி தமிழ், தந்தை மொழி சமஸ்கிருதம். இருமொழிக்கும் கண்ணுதலார் முதற்குறவர் மாதவ சிவஞான சுவாமி சொல்றார் காந்தி புராணத்துல. இரண்டு மொழி இரண்டு கண்கள் நமக்கு. அதை நம்ம முதல்ல கொடுத்தவர் சிவபெருமான். வடமொழி தமிழ். ஆரியன் கண்டாய் தமிழன் கண்டாய் எவார். வடமொழியும் தென்தமிழும் ஆனவன் கண்டாய் எவார். இப்படியெல்லாம் திருமுறைகள் சொல்லுகிற போது வடமொழி துவேஷம் தமிழ்நாட்டில் இருக்கும். துவேஷம். ஸ்ரீ சிவகாமியம்பாள் சமேத ஸ்ரீ வைத்தியநாத சுவாமி, இப்படிதான் கோயில் அந்த காலத்துல பேர். இந்த ஸ்ரீ வடமொழியா இவங்களுக்கு அதை கண்டனம் வாந்தி எடுக்க வருது வடமொழியை கண்டோம். ஆனா இங்கிலீஷ்ல என்ன பேசுவாங்க? வடமொழி மேல துவேஷம். இங்கிலீஷ் படிக்காதவங்க கூட இங்கிலீஷ் பேசுறாங்க தமிழ்நாட்டில். இந்த இந்த பஸ் பாயிண்ட் பாயிண்டா அப்படின்னா பாயிண்ட் ஸ்பெல்லிங் தெரியாது இந்த வட்டிக்காட்டானுக்கு. பாயிண்ட் பாயிண்ட் பஸ்ஸா என்ன மாதிரி லேட்டா வரையா? லேட்டு எல்ஏடி ஸ்பெல்லிங்கே தெரியாது, ரொம்ப லேட்டா வரையா? இப்படியெல்லாம் ஆங்கிலம் பேசுற வெட்கப்படாத தமிழ்நாடு சமஸ்கிருதம் துவேஷம். அப்ப ஸ்ரீ எடுத்துக்கலாம், அருள்மிகு ஸ்ரீ. அம்பாள் பக்கத்துல ஸ்ரீ இருக்க அது அருள் தரும். இன்னையா ஒரே வார்த்தைக்கு ரெண்டா? சாமி பக்கத்துல ஸ்ரீக்கு அருள்மிகு, அங்க அருள் தரும். சமேத அத உடனமர். இப்படி இப்படிதான் தமிழாக்கி. சரி, அருள்மிகுன்னு போடுறிய, அதை முழுக்க எழுதக்கூடாதா? சோம்பேறித்தனம். ஆனா போட்டு ஒரு கோடை போட்டு மீ புதுசா அம்மி.
இம்மனா விட்டான் போட்டுருக்கு அந்த கோடை அவன் அடிச்சு இம்மனா போட்டுதான். இதை பார்த்துட்டு சாபிஸ்ட் கோயில்ல சாபிஸ்ட் நம்பர்லாம் எங்க பக்கத்துல எழுதுவாங்க. அவ பரீட்சை நம்பர் கோயில் சாமி பக்கத்துல எழுதிட்டா பாஸ் ஆயிடுவான். என்ன பரீட்சை நம்பரு செல் நம்பர் என்ன எழுதான் தினம் நான் கோயில பார்க்க நாங்க எவ்வளவோ பெயிண்ட்ல அடிச்சு பார்த்தோம், அதையும் மீறி அவன் கையில இருந்து பெயிண்ட் பண்றான். அதுல போடுறான். அது மாதிரி அம்மி அருள்மிக அம்மி வைத்தியநாதர் எப்படி இருப்பாங்க. இப்படி துவேஷம் தமிழ்நாட்டில். நமக்கு ரெண்டு நமக்கு ரெண்டு கண்கள், ஒரு கண்ணு நமக்கு இப்ப இல்லை, சமஸ்கிருதம் படிக்க இல்லை நமக்கு. அந்த இன்னொரு கண்ணு தமிழ் கண்ணு இருக்க, அது மங்களா தான் இருக்கு. தமிழ் நமக்கு பாதி பேருக்கு மேல தமிழ் நல்ல தமிழே தெரியாது. இங்க நான் போடக்கூடாத இடத்துல இங்க நான் போடுறது, எங்கெல்லாம் ஒற்று போடக்கூடாது அங்கெல்லாம் போடுறது. அவ்வளவு தமிழ் நான் படிக்கிற பேப்பர்ல படிக்கிற தமிழ் தான் நமக்கு தமிழா தெரியுது. நாயனார் வடமொழியும் தென்தமிழும் நிலை கண்டவர். அப்படிப்பட்ட ஒரு அறிஞர் பெருமான் மன்னர் பெருமான். அந்த அந்த ஆட்சியிலே அரசாட்சி இன்னலென நிகழப்பட பார்க்கிறார். ஆட்சி பண்ணிட்டு இருந்தார். அவர் உள்ளமெல்லாம் கைலாசத்துக்கு திருவடியில் இருக்குது. சரி, இப்படியே நம்ம ஆட்சி பண்ணணும்னா நம்ம பரமேஸ்வரனுக்கு தொண்டு செய்யறதுக்கு இது இடைஞ்சலா இருக்குது என்று அரசாட்சியை தனக்கு துயரம் தரக்கூடிய ஆட்சி என்று நினைத்து அதை விட போறார், கைவிட போறார் மன்னர் பிரான். அரசாட்சி இன்னல் என இவ்வாறு இந்த அரசாட்சி நமக்கு துன்பம் தரும் என்று அந்த நாட்டினுடைய அருமையான அரச மகுடத்தை துறக்க போற. யாரு கொடுக்க போறார் பாருங்க. மன்னவரும் பணி செய்ய வடநூல் தென்தமிழ் முதலாம் பண்ணுகளை பணி செய்ய பாரளிப்பார் அரசாட்சி இன்னல் என இகழ்ந்து. வேண்டாம், அந்த பதவி நமக்கு வேண்டாம். நமக்கு அடியார் பெருமக்களுக்கெல்லாம் பதவி அந்தஸ்தெல்லாம் தேவையில்லை. நாம நம்முடைய உள்ளத்துல யாருடைய திருவடி இடம்பெறுனா சிவபெருமான் நமக்கு என்ன மார்க் போடுறா அதான் பார்க்கணும். இந்த உலகவர் நம்ம பாராட்டணும் அவசியம் இல்லை. நெத்தி நிறைய விபூதி பூசினா பக்கத்து வீட்டுக்காரன் கேரி பண்றான், அதை பத்தி கவலைப்படக்கூடாது. Don't care. கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? அவன் முன்னாடி சொல்லிடணும், கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை அப்படின்னு சொல்லணும். அடிச்சாலும் ரெண்டு அடி நம்ம அடிக்கணும். அதெல்லாம் தயாராகணும். சைவ சேனையா நம்ம மாறணும். சும்மா இந்த பொறுமையா இருக்க காலம் போயிடுச்சு. அடிதான் நொறிக்கணும். எவனாவது நம்ம சாமியை பத்தி கேள்வி பண்ணான்னா அடி நொறிக்கணும். அதுதான் ஒரு வருஷம் விடலாம் ரெடி. அந்த மாதிரி ஒரு ஆட்சிகள் விபூதி அழகா பூச.
அப்படின்னு சொல்றாரு. இந்த நாட்டிலே ஆட்சி பண்றது எனக்கு வேண்டாம், எனக்கு துன்பமா இருக்கு, எனக்கு இதெல்லாம் வேண்டாம். அவர் உள்ள அப்படி பக்குவம் ஆயிடுச்சு. மாணிக்கவாசக சுவாமிகள் முதலமைச்சருங்க, பாண்டி நாட்டு முதலமைச்சர். அவருடைய உள்ளம் அந்த அரச சுகத்தை விரும்பவே இல்லை. உற்றாரை ஆண் வேண்டேன், ஊர் வேண்டேன், பேர் வேண்டேன், கற்றாரை யான் வேண்டேன், கற்பனவும் இனி அமையும், குற்றாலத்து அமர்ந்து உறையும் கூத்தா உன் குறைகளுக்கு கற்றாவின் மனம் போல கசிந்து உருக வேண்டுவனே. எப்படி முதலமைச்சர் பாடுற பார்த்தீங்களா? உற்றாரை யான் வேண்டேன், சொந்தக்காரங்களுக்கு வேண்டாம். இவங்கெல்லாம் பசை இருந்தா நெருங்குவாங்க, பசை இல்ல ஓடிடுவாங்க. இவங்கெல்லாம் நமக்கு வேண்டே வேண்டாம். நம்ம வீட்டுல விளக்கறிங்கன்னா நம்ம மச்சான் பார்த்துட்டு என் வீட்டுல விளக்குறீங்கன்னு பொறாமப்படுவான். அவன் ஒதுங்கி நமக்கு வேண்டாயா? மாணிக்கவாசகன் அன்னைக்கு அடையாளங்க, உற்றாரை யான் வேண்டேன், ஊர் வேண்டேன், ஊருக்காரன் ஒதுங்கி நமக்கு தேவை. பேர் வேண்டேன், எனக்கு பட்டமெல்லாம் பதவியெல்லாம் எனக்கு தேவையில்லை. ஊர் வேண்டேன், பேர் வேண்டேன், கற்றாரை யான் வேண்டேன். ரொம்ப படிச்சவங்கன்னா குழப்பி விட்டுருவான். அவன் அவன் சவாசம் எனக்கு வேண்டாம். கற்றாரை யான் வேண்டேன், கற்பனவும் இனி அமையும். படிச்சது இது போதும், இனிமே எனக்கெல்லாம் வேண்டாம். எனக்கு இனிமே ஒரே குறிக்கோள். என்ன குறிக்கோள்? குற்றாலத்து அமர்ந்து உறையும் கூத்தா. மாணிக்கவாசக சுவாமி எங்க சிதம்பரத்திலிருந்து குற்றாலத்தை நினைக்கிறார். ஆடுகின்ற அம்பலவன் அங்கே இருக்கா, குற்றாலத்திலே அம்பலவன் இருக்கிறான்.